والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله ونور من نور الله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا بنور جماله صلوا عليه وآله وصحبه ولجميع المؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فأوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையால ஒன்பதாவது நோன்பை முடித்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா எஞ்சியுள்ள மீதமுள்ள நோன்புகளை அவனுக்கு பொருத்தமான வழிகளில் நேரங்களை செலவு செய்து அவனுடைய அருளை பெறுவதற்கும் அவனுடைய ரிதாவை பொருத்தத்தை பெறுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்னைக்கு நம்முடைய சிந்தனை என்னன்னா, இன்னைக்கு சூரா யூசுஃபு ஓதப்படும். இன்னைக்கு நைட்டு இன்ஷா அல்லாஹ் சூரா யூசுஃப் இருக்கிறத நிறைய மனிதனுக்கு ஒரு எடுத்துக்காட்டுகளை நிறைய அதில் பாடங்களை அல்லாஹ் தஆலா சொல்லித்தரான். அது அஹ்சனுல் கஸஸி என்று அல்லாஹ் சொல்றான். இதுவரை சொல்லப்பட்ட எத்தனையோ இருபத்தஞ்சு நபிமார்களுடைய சரித்திரங்கள்ல இதுதான் ரொம்ப அழகான சரித்திரம் என்று அல்லாஹ் தஆலாவே வர்ணித்து சொல்றாங்க. மனிதன் பிறந்ததிலிருந்து மரணம் வரை உண்டான எல்லா நிலைகளிலேயும், வாலிபத்தில் எப்படி இருக்கணும், வயோதிகத்தில் எப்படி இருக்கணும், செல்வ செழிப்புகள் வந்தால் எப்படி இருக்கணும், ஏழ்மைத்தனம் இருந்தால் எப்படி இருக்கணும், ஒரு பிரச்சனையை மாட்டிக்கொண்டால் எப்படி அதிலிருந்து தப்பிக்கிறது என்பன போன்ற நிறைய விஷயங்கள் அல்லாஹ் தஆலா அதில் வந்து பாடமாக சொல்லுகிறான். இன்னைக்கு நமக்கு சிந்தனைக்கு தேவையான ஒரு மூணே மூணு விஷயம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கொள்கைகள் உருவாகி கொண்டே போகிறது. ஒவ்வொரு விதமான கொள்கைகள் உருவாகுது, புதுசு புதுசான கொள்கைகள். அதுல என்னன்னா, நம்ம அவங்கவுங்க அவங்களுடைய இஷ்டப்படி மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அவங்க எது பிடிக்குதோ எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி தன்னை வளைத்து கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அதுல பாரம்பரியம் மிக்க அந்த தொடர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து உண்டான அந்த தொடர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மங்கி போகுது. ஆனா அல்லாஹ் மங்க விட மாட்டான், அது வேறு விஷயம். ஆனால் சில மனிதர்களிடத்துல வந்து அது அப்படியே மங்கி போகிறது. நம்முடைய அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அறிவுக்கு டெக்னாலஜிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, நம்முடைய பாரம்பரியத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி டெக்னாலஜி முக்கியத்துவம் கொடுத்தா பாரம்பரியம் இல்லாமல் போய்விடும். பாரம்பரியம் இல்லாமல் போயிட்டா மத மார்க்கத்தை சரியாக பின்பற்ற முடியாது. உதாரணமா இன்னைக்கு நிறைய குர்ஆன் சம்பந்தப்பட்ட ஆப்புகள் நிறைய வந்துருச்சு. எல்லாம் போன்ல வச்சு ஓத ஆரம்பிச்சுட்டோம். இப்படி எல்லாரும் போன்ல ஆரம்பிச்சு ஓதுறதுதான் அந்த குர்ஆன் என்று அந்த அச்சிடப்பட்டிருக்கு பத்தியில, இது அப்படியே ஒரு ஷோகேஸ் பொருளாக அப்படியே இருந்துகிட்டே தான் இருக்கு. எல்லாமே எல்லா பள்ளியாசலும் அப்படித்தான். முன்னொரு காலத்துல எல்லாம் குர்ஆன் எடுத்து வச்சு நெடுவெங்கும் ஓதுவாங்க நோம்புடைய காலத்துல. இப்ப யாருமே அது கிடையாது. எல்லாம் செல்போன்களை வச்சு பார்த்து ஓதக்கூடிய, ஓதலாம் தப்பு கிடையாது. அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு, அந்த நேரத்துக்கு தான் நம்ம ஓத முடியும். இப்போ ப பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கும்போது குர்ஆன் எடுத்து வச்சு ஓத முடியல அப்படின்னா செல்போன் எடுத்து வச்சு ஓதலாம். பள்ளிவாசல்ல உட்காந்து செல்போன்ல வச்சு ஓதிக்கிட்டு இருக்கிறது. அப்போ டெக்னாலஜி வளர்ந்துட்டா எனக்கு பாரம்பரியம் இல்லாமல் போய்விடும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அந்த மாதிரி இப்போ நிறைய என்னன்னா, அன்னைக்கு ஒரு வாதம் ஒண்ணு, தொழுகையில தமிழ்ல ஓதலாம், தொழுகையில தமிழ்ல ஓதலாம், அவங்கவுங்க மொழிகள்ல ஓதலாம், என்னென்ன மொழிகள் இருக்கோ எல்லாத்தையும் ஓதலாம் அப்படின்னு ஒரு பிரச்சனை. குர்ஆனை நன்றாக புரிந்து கொள்ளுங்க. குர்ஆனை அரபி மொழியை தவிர வேற எந்த மொழியிலையும் ஓத முடியாது, சரியாக ஓத முடியாது. கைன் இருக்குதா, கைன் வேற எந்த மொழியில எழுத முடியுது சொல்லுங்க பார்க்கலாம்.
எழுத முடியாது. அதுக்கு வந்து ஒரு வார்த்தையே கிடையாது. கை தமிழ் எடுத்துக்கிட்டா கா காணாவை தான் போடுவோம், அல்லது இங்கன்னா போடுவாங்க. இப்போ இங்கன்னா தமிழ்ல அகரங்களுக்கு இங்கன்னா போடுவாங்க. கைனுக்கு எப்படி நீங்க எழுத முடியும்? ஐனுக்கு எப்படி நீங்க எழுத முடியும்? ஹாவுக்கு எப்படி நீங்க எழுத முடியும்? ஹாவுக்கு நீங்க எப்படி எழுத முடியும்? அரபி வார்த்தைகள் அரபி வார்த்தைகளை படிப்பது அது முக்கியமான கடமை ஒவ்வொரு இஸ்லாமியனுக்கும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் போது அல்லாஹ் சொல்றான், இதுதான் முக்கியமான விஷயம். இன்னா அன்ஸல்நாஹு குர்ஆனன் அரபிய்யன் லஅல்லகும் தஅகிலூன். இந்த சூராவுடைய ஆரம்பத்துல அல்லாஹ் சொல்றாங்க, அலிஃப் லாம் ரா தில்க ஆயாத்துல் கிதாபில் முபீன் இன்னா அன்ஸல்நாஹு குர்ஆனன் அரபிய்யன். குர்ஆனை அரபி மொழியில தான் நம்ம இறக்கி இருக்கிறோம், அரபி மொழியில தான் நாம் பாதுகாக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்றான். வேற எந்த மொழியிலையும் நீங்க ஓதுங்கன்னு சொல்லல, வேற எந்த மொழியிலையும் குர்ஆன் இறக்கப்படலை. அரபி மொழி தான் இறக்கப்பட்டது, அரபி மொழியில தான் ஓதணும். வேற எந்த மொழியிலையும் ஓதுவதற்கு இடமே கிடையாது. வேற எந்த மொழியில் வேண்டுமானால் அதனுடைய டிரான்ஸ்லேட்டர்கள் வந்து நீங்க எழுதலாம், அவங்கவுங்க புரிஞ்சுக்கிறதுக்கு மாதிரி. இங்க ஹிந்தியில எழுதலாம், உருதுல எழுதலாம், தமிழ்ல எழுதலாம், இங்கிலீஷ்ல எழுதலாம், எதுல வேணாலும் எழுதலாம். ஆனால் தக்பீரை கட்டிவிட்டால் நான் என்ன காரணம்? அல்லாஹுக்கு பதிலாக அல்லாஹ் மிகப்பெரியவன் கட்டுவார். சமி அல்லாஹு லிமன் ஹம்தா, அல்லாஹ் புகழை கேட்டுக்கொண்டான். இப்படி யாராவது சொல்லுவாங்க? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், புகழனைத்தும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புக்கு எல்லா புகழும். அவன் அளவற்ற அல்லாஹ், நிகரற்ற அன்புடையவன். ஓத முடியுமா? அப்படி எவ்வளவு பெரிய ஒரு ஒரு சிந்தனை, தூரநோக்கு சிந்தனை. சரி, இப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மொழியில பேச ஆரம்பிச்சால் குர்ஆன் எப்படி இருக்கும், குர்ஆனை எப்படி பாதுகாக்கிறது? இதனால தான் இந்த மாதிரியான மூடர்கள், இந்த மாதிரி அறிவற்றவர்கள், பொடுபோக்குத்தனமாக சிந்திக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் வருவார்கள் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா அற்புதமான வார்த்தையை சொல்றான். எந்த வேதத்திற்கும் சொல்லாத ஒரு வாசனம், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், நாமே பாதுகாக்கிறோம். நாம் தான் இந்த அஞ்சு விதமான உறுதி இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான். இன்னா நஹ்னு இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர இன்னா, திரும்ப ஒரு இன்னா லஹாஃபிதூன். இந்த லாவுக்கு வந்து உறுதிக்குண்டான அர்த்தம். அஞ்சு விதமான உறுதியை சொல்லி அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், நாமே பாதுகாக்கிறோம். வேற எந்த எந்த வேதத்திற்கும் அல்லாஹ் சொல்லல, ஜபூருக்கு சொல்லல, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை இறக்கி வைத்த ஜபூர் வேதத்துக்கு இந்த வார்த்தையை சொல்லல, இஞ்சில் வேதம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை இறக்கி வைத்த இஞ்சில் வேதத்திற்கு அல்லாஹ் சொல்லல, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை இறக்கி வைத்த தௌராத் வேதத்துக்கு அல்லாஹ் இந்த மாதிரி சொல்லல. இந்த மாதிரி சொல்லாததினால் அந்த நபிக்கு பின்னால் அந்தந்த மனிதர்கள் அவங்கவுங்களுக்கு தோதுவாக அந்த வேதத்தை பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். அது கடைசியில இல்லாமல் போய்விட்டது. இன்றைக்கு உலகத்தில் இல்லை, அசல் கிடையாது, ஒரிஜினல் அல்லாஹ் இறக்கி வைத்த ஒரிஜினல் இல்லை. அவங்கவுங்க எதை கற்பனைக்கு எழுதி வைக்கப்பட்டதுதான் இன்றைக்கு தௌராத்தாகவும் இஞ்சிலாகவும் ஜபூராகவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் குர்ஆன் மட்டும்தான் ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக ஒரு புள்ளி கூட மாறாமல் இருப்பதற்கு காரணம் அது அரபி மொழியில் இறக்கப்பட்டு அரபி மொழியில் பாதுகாக்கப்படுகிறது. பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை ரப்புல் ஆலமீன் எடுத்துக்கொண்டதுனால் இன்று வரை பாதுகாக்கப்படுகிறது. அப்ப குர்ஆன் என்பது அரபி மொழியில் தான் அது இறக்கப்பட்டது. தொழுகையில் அரபி மொழியில் மட்டும்தான் ஓத முடியும். வேற எந்த மொழியில் ஓதினாலும் அதனுடைய அர்த்தங்களை சொன்னால் அந்த தொழுகை பாத்திலாக்கு தொழுகை கூடாது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அழகான வார்த்தை, ஸல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நான் எப்படி தொழுகிறேனோ அதை தொழுகுவதை நீங்கள் பார்க்கிறீர்களோ அதே மாதிரி நீங்கள் தொழுகுங்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரோம் தேசத்தில் சஹாபாக்கள் இருந்தார்கள். சுஹைபு ரலியல்லாஹு தஆலா, சுஹைபு ரூமி ரலியல்லாஹு தஆலா ரோம் தேசத்துடைய சஹாபி. அதே மாதிரி சல்மான் ஃபாரிசி, பாரசி நாட்டை சார்ந்த சஹாபிகள் இருந்தார்கள். ஆனால் எல்லா சஹாபாக்களும் தொழுகையில் அரபி மொழியில் தான் குர்ஆனை ஓதினார்கள் ஒழிய தன்னுடைய மொழியில், ரோம் தேசத்தின் மொழியில, தன்னுடைய தாய்மொழியில் யாரும் ஓதலை. பாரசீக மொழி தாய்மொழியில் பாரசீக மொழிகளை யாரும் ஓதலை. எல்லாரும் எப்படித்தான் ஓதினாங்க? அரபி மொழியில் தான் ஓதினார்கள். எத்தனையோ தேசத்து மக்கள் இருந்தார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா ஹபஷி இனத்தை, கருப்பு ஆப்பிரிக்கா நாட்டை சார்ந்தவர்கள், அவர்கள் அரபி மொழியில் தான் ஓதினார்கள். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் ஓதினார்கள், அப்படித்தான் தொழுதார்கள். அது மாதிரி நம்மளும் தொழுவோம். எப்படி நாயகம் தொழுதார்களோ அப்படித்தான் நம்ம தொழுக முடியும். அதை விட்டுட்டு நான் இஷ்டத்துக்கு வந்து மொழிகளை மாற்றி தொழுகுவதற்கு இஸ்லாத்தில் எந்த இடத்திலும் அது இடமே கிடையாது. அப்படி தொழுதால் அவனுக்கு தொழுகையும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவிட்டால் அவன் உண்மையான முஸ்லிமாகவும் இருக்க முடியாது என்பதைத்தான் குர்ஆன் ஆணித்தரமாக நமக்கு சொல்லித் தருகிறது. இது ஒரு முக்கிய விஷயம். இதை பத்தி பேச ரொம்ப பேசிட்டே போகலாம். அடுத்த ஒரு விஷயம், இந்த சூரத்து யூசுஃப்ல அல்லாஹ் தஆலா சொல்லித் தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரர்கள் எவ்வளவு பெரிய துரோகங்கள் செய்தார்கள் நம்ம படிச்சிருக்கோம். ஏழு வயசுல அவங்களுடைய கிணற்றுல கொண்டு போய் போட்டாங்க. பாப்பாவுக்கு ரொம்ப பிரியமான மனிதராக இருந்தார்கள். பிற்காலத்தில் அல்லாஹ் தஆலா அவர்களை எகிப்து நாட்டுடைய, மிஸ்ர் நாட்டுடைய அரசராக அல்லாஹ் தஆலா கொண்டு வரணும். அரசராக, இது நீண்ட சரித்திரம், சுருக்கி சொல்றேன். அரசராக கொண்டு வர போகும்போது அந்த நாட்டுல பஞ்சங்கள் ஏற்படுகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த ஊரு இங்கே பலஸ்தீன், பைத்துல் முகத்தஸ் பக்கத்துல. ஆனால் அவர்கள் இருக்கிறது மிஸ்ர் நாடு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்ட உள்ள ஒரு நாடு. அப்போ எல்லா நாட்டிற்கும் எல்லா அந்த பகுதிகளுக்கும் ஃபுல்லாகவே யாருதான் அரசராக இருக்கிறார்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அரசராக இருக்கிறாங்க. இந்த நேரத்துல தன்னுடைய சகோதரர்கள் அவங்களுக்கும் அந்த ஏழு வருஷத்துக்கு அப்புறம் தான் ரேஷன் கடை, ரேஷன் கடை முறை இருக்குதா இல்லையா? யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல முதல் முதல்ல உண்டாக்கப்பட்டது ரேஷன் கடை. நம்ம வச்சிருக்கிறோமே, நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, இந்தியாவில் இருக்குது. இந்த ரேஷன் முறையை அன்றைய காலத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்தது. அதன்படி பொருட்களை வாங்கிட்டு போவதற்காக தன்னுடைய சகோதரர்கள் வந்தாங்க. வரும்போது அது நீண்ட மூணு தடவை அதுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. அது நீண்ட பிற சரித்திரம். அது கடைசியில இவங்களுடைய ஆக்டிவேஷன் எல்லாம் பார்த்த உடனே அந்த சகோதரர்களுக்கு விளைவிக்கிறாங்க, ஒரு கால் இவர் யூசுஃபா இருக்க முடியுமோ அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. ஆளு இன்னக்கல அந்த யூசுப், நீ தானப்பா யூசுப்னு கேட்கிறாங்க. அவங்க தான் சொன்னாங்க, கால அன யூசுஃபு வஹாதாஹி, என்னுடைய நான் தான் யூசுப், இவர் தான் என்னுடைய சகோதரர். அப்ப அவங்க சொல்றாங்க, அப்பா உனக்கு எவ்வளவோ தொல்லைகள் நாங்கள் தந்துட்டோம், எவ்வளவோ பிரச்சனைகளை நாங்கள் தந்துட்டோம், எங்களை மன்னிச்சிரப்பா அப்படின்னு போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே ஒரு வார்த்தை சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான், ஆலல ஆலல தஸ்ரீப அலைக்கும் அல்யௌம், இன்றைய நாள் பழிவாங்கும் நாள் அல்ல. இன்னல்லா இன்னஹு கஃபூர் ரஹீம், அல்லாஹ் தஆலா மன்னிக்க கூடியவன் அப்படிங்கிற வார்த்தையை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லித் தர்றாங்க. அப்படின்னா மனிதர்களை மன்னிக்கக்கூடிய பண்பு நம்மகிட்ட வரணும். நம்முடைய சகோதரர்கள் தவறு செய்தவர்கள் இருப்பாங்க, நம்முடைய சொந்த பந்தங்கள் யாரோ ஒருத்தவங்க தவறு செய்தவர்கள் இருப்பாங்க, நம்முடைய நண்பர்கள் தவறு செய்தவர்கள் இருப்பாங்க. அடுத்தவர்களை மன்னிக்கக்கூடிய பண்பு ஒவ்வொரு மனிதர்கள்ட்ட இருக்கணும். அந்த அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தீங்கு இழைத்தார்கள், ஆனால் அவர்கள் அல்லாஹ் தஆலா எங்க கொண்டு போய் சேர்த்துட்டான்? பெரிய அரசராக ஆக்கிவிட்டான். ஆனால் இவர்கள் நாம் அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் இவர்கள் தீங்கு செய்தார்கள். கடைசியில் இவர்கள் காலில் போய் மண்டியிட்டு விழக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. அதனால தான் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, மூணு விஷயத்தை அல்லாஹ் தஆலா சத்தியமிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், ஸலாத்து வல்லதி நஃப்ஸ் முஹம்மதின் பியதிஹி, இந்த முஹம்மதுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு நான் சொல்கிறேன். முதல் விஷயம், ஒருத்தன் தர்மம் செஞ்சால் அவனுடைய பொருள் ஒரு காலமும் குறையாது, அது வளர்ந்து கொண்டே போகும் என்று சொன்னான். இரண்டாவது, எவன் ஒருவன் தவறு செய்தவனை மன்னிக்கிறானோ அவனுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா உயர்த்தாமல் இருப்பதில்லை என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவதாக சொன்னார்கள், எவன் அடுத்தவர்கள்ட்ட யாசகம் கேட்டு பழகிவிட்டானோ அவனை அல்லாஹ் தஆலா அப்படியே யாசகம் கேட்கிற மாதிரியே அல்லாஹ் ஆக்கி வச்சிருவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க வந்து விளங்கக்கூடிய விஷயம் என்னன்னா, யார் மன்னிக்கக்கூடிய பண்பை உருவாக்கி கொள்கிறார்களோ அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா நிச்சயம் உயர்த்துவான். என்னுடைய உயிர் மீது சத்தியமிட்டு நான் சொல்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியமிட்டு சொல்றாங்க. அப்படின்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தும் அவர்கள் மன்னித்தார்கள், அவர்கள் நாட்டுடைய அரசராக வாழ்ந்தார்கள், கண்ணியத்தோடு வாழ்ந்தார்கள். இவர்கள் தவறு செய்தார்கள், அவர் காலிடத்தில் மண்டியிட்டு கடந்தார்கள். இதுதான் ஒரு மனிதனை மன்னிக்கக்கூடிய பக்குவத்தை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். ஃபமன் அஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், அல்லாஹ் சொல்லித் தருகிறான். எவன் அடுத்தவர்களை மன்னிக்கிறானோ, மன்னித்து நல்ல காரியம் மன்னிக்கிறது மட்டுமல்ல, அவனுக்கு உபகாரமும் செய்கிறது. எனக்கு துரோகம் செஞ்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தீங்கு செய்யக்கூடாது, அல்லது தீங்கு செய்யாட்டியாலும் நன்மை செய்யாமல் இருக்கக்கூடாது, நன்மையும் செய்வான். யார் வந்து எனக்கு மன்னிக்கும் தீங்கு செய்தவனுக்கு தீங்கு செய்தவனை மன்னித்து நன்மையும் செய்கிறானோ அஜ்ருஹு அலல்லாஹ், அவனுடைய கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அது கணக்கில்லாமல் இருக்கிறது என்பதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு சொல்லித்தரான். அப்போ அடுத்தவர்களை மன்னிக்கக்கூடிய பக்குவத்தை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். தவறு செய்தவர்களை மன்னிச்சிடணும். மூணாவதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முக்கியமான விஷயத்தை சொல்றான், நம்முடைய கடைசி எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய முடிவு வந்து கடைசி நல்லதாக இருக்கும். இதுக்கு நம்ம அல்லாஹ்விடத்துல போராடணும். முடிவு என்னங்க? நல்லதாக இருக்கிறான். தக்பீரை கட்டியிருப்பான், அழகா தொழுதுவான், அழகா தொழுதுகிட்டு இருப்பான். அத்தையாத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது ஒரு போன் வந்துடும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அந்த சிந்தனையே மாறி போயிடும். எந்த போன் வந்தாலும் கடைசி வரை அந்த சிந்தனையை மாறாமல் நம்ம இருக்கிறது. ஏன்னா முடிவை வச்சுதான் அவனுடைய நன்மைக்கு உண்டான கூலியே கிடைக்கப்படுகிறது.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசராக இருந்து கடைசியில எப்படி துவா கேட்டார்கள் தெரியுமா? யா அல்லாஹ், எனக்கு அரச பதவியை நீ தந்தாய், இந்த நாட்டை ஆளக்கூடிய பதவியை தந்தாய், கனவுக்கு விளக்கம் செல்லக்கூடிய அந்த ஆற்றலை எனக்கு தந்தாய். ஆனால் தவஃபனி முஸ்லிமன், நான் மௌத்தாகும் போது என்னை முஸ்லிமா மௌத்தாக்கிறேன். நான் வேற மாதிரியான வேற கொள்கையில் நான் மௌத்தாகி போய்விடக்கூடாது, முஸ்லிமாகத்தான் மௌத்தாக வேண்டும். வஅல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன், நாளை மறுமை நாளில் எழுப்பப்படும் போது நல்லோர்கள் கூட்டத்தில் என்னை எழுப்பு என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள் என்று கடைசி அந்த சம்பவத்தை முடிக்க போகும்போது இந்த ஆயத்தை சொல்லி அல்லாஹ் தஆலா முடித்தார். அப்படி என்றால் முடிவு நல்ல முடிவாக உங்களுக்கு இருக்கும் எந்த காரியத்தை எடுத்தாலும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி இந்த துவாவை கேட்பார்கள். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா, யா அல்லாஹ், எல்லா காரியத்திலும் நான் செய்யக்கூடிய வாழ்க்கையில் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் முடிவை நல்லதாக ஆக்கி தருவார். ஆரம்பிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. இப்ப கல்யாணம் முடிக்கிறோம் நம்ம பிள்ளைக்கு அப்படின்னு சொன்னா கூப்பாடு ஸ்டார்ட் பண்ணுவோம். கூப்பாடு, அந்த பிள்ளைக்கு ட்ரெஸ் வாங்குறது, நகை வாங்குறது, அது இது இது எல்லாம் சொல்லுவோம். ஆனா எங்க தெரியுமா பதட்டம் வரும்? கல்யாணத்தை அன்னைக்கு தான். ஏன்னா அது அங்கே முடிவு, முடியக்கூடிய கடைசி நாள். பல வருடங்களாக பல மாதங்களாக நாம் செய்த அந்த தியாகத்திற்கு, உழைப்பிற்கு கூலி எங்க தாங்க கிடைக்கும்? அது எல்லாத்தையும் விட நிக்காவுக்கு அப்புறம் அந்த நிக்காவுடைய சாப்பாட்டுல தான் இருக்கு. சாப்பாட்டுல எந்த குறையும் வந்து விடாமல் எவ்வளவு கண் குடுங்கி போய் உட்கார்ந்துருக்கோம் தெரியுமா? என்ன ஆகும் ஏது ஆகும், எல்லாருக்கும் ஒரு பதட்டம் ஏற்படும். ஏன் முடிவு சரியா இல்லைன்னு வைங்களேன், அந்த நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது எல்லாத்தையுமே ஒரு மாதிரியான ஒரு செகண்ட்ல தப்பா பேசிட்டு போயிருவாங்க. என்ன சாப்பாடு போட்டு என்ன செஞ்சாங்க, எங்களுக்கு சாப்பாடு இல்லை, உங்களுக்கு சாப்பாடு இல்லை, எவ்வளவு செலவு செய்தாலும் அந்த ஒரு திருப்தி இல்லாமல் போயிடும். ஏன்? முடிவு கரெக்டா இருக்கணும். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களுடைய என்னுடைய யா அல்லாஹ் என்னுடைய எல்லா காரியத்திலும் முடிவை நல்லதாக நீ ஆக்கித்தா அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள் என்று ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்கிறோம். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மூன்று விஷயமும் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதல்ல என்னங்க, நம்முடைய கொள்கையில கரெக்டா இருக்கணும். நம்முடைய பாரம்பரியம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து வந்த அந்த பாரம்பரியம் கரெக்டா இருந்தால்தான் நம்முடைய மார்க்கத்தை முழுமையாக பின்பற்ற முடியும். கொஞ்சம் நம் பிசகணும், நம்முடைய வாழ்க்கை தடுமாற்றமாக போய்விடும். இங்க பார்க்கறதுக்கு அழகா தெரியும் என்ன, ஆனால் நம்முடைய சக்கராத்துற நிலைமையில மாட்டிக்கொள்வோம். அதனுடைய தீமைகளை நாம் கண்கூடாக பார்க்கும் பொழுதுதான் நம்மளால ஆஹா இவ்வளவு பெரிய தவறு நம்ம போய் இருந்துட்டோமே அப்படிங்கிற சிந்தனைகள் அங்கேதான் வரும். அதனால நம்முடைய பாரம்பரிய கொள்கைகள் ரொம்ப முக்கியமானது. இரண்டாவது என்னங்க, அடுத்தவர்களை மன்னிக்கிறது. பொதுவா நம்ம குடும்பத்துல மனைவி தான் ரொம்ப தப்பு செய்வாங்க, மனைவியை மன்னித்து வாழ. அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, முந்தா நாள் இரு ரெண்டு புள்ளை இருக்குதாமா, ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்காமா, இருபத்தஞ்சு வருஷமா பேசாம இருக்குமா. இது என்னங்க இருக்கு? இது ஒரு வாழ்க்கையா இருக்கு? இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு சும்மா கல்யாணம் முடிக்காமலே இருந்திருக்கிறாங்க. குழந்தை பெற்றுக்கிறது ஒரு பெரிய விஷயமா? அந்த குழந்தைகளுடைய நல்வாழ்வுக்காக இந்த வாப்பா ராஜமாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் அப்படியே தான் கேட்டேன், உங்களுக்கு கொஞ்சம் கூட யோசனையே இல்லையா உங்களுக்கு? உங்க பிள்ளைக்காக வேண்டி ஏதோ நீங்க பேசிக்கிறாங்க. இல்லைங்க, இன்னைக்கு அவளுக்கு அப்படி இல்லைன்னு போயிடுச்சு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு இது மாதிரி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். புதுக்கோட்டையில மட்டும் நான் இருந்தப்போ அஞ்சு குடும்பங்களை நான் பார்த்திருக்கிறேன். அஞ்சு குடும்பங்களை நான் பார்த்திருக்கிறேன். எல்லாம் பிள்ளை, பெரிய பெரிய பிள்ளைகள் பேரம் பேத்தினா எடுத்துட்டாங்க. ஆனா ரெண்டு பேரும் இருபத்தஞ்சு வருஷமா பேச மாட்டாங்க. சாப்பாடு டைம் டைம் வச்சுட்டு போய் அவங்க போயிடுவாங்க, இவங்க வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. என்ன இருக்கு இந்த வாழ்க்கையில? மனிதன் வாழக்கூடிய காலம் கொஞ்ச காலம். இந்த காலத்தில் நாம் வந்து எந்த யார்கிட்ட ஒரு ஆட்ட தப்பு இருக்கு, யார்கிட்ட ஒரு நல்லது இருக்கு, யார்கிட்ட ஒரு ஆள் விட்டு கொடுத்துட்டு போகுவது பேருதான் வாழ்க்கை. அதனால தான் அல்ல அவங்களுக்கு தான் நிறைய கூலிகள் இருக்கிறது. அளல்லாம் அஜிர்வு அளந்தான் அல்லா அவங்கள பார்த்து சொல்றான். ஆமா, அதனால மன்னித்து வாழக்கூடிய பக்குவத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இரண்டாவது, நாம் செய்யக்கூடிய எந்த காரியத்திலும் கடைசியை சரியான முறையில செயல்படுத்தணும். அது அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக கேட்டுக்கிட்டு இருக்கணும். இன்ஷா செய்யலாமா? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மூன்று காரியங்களையும் நல்ல முறையில செயல்படுத்துவதற்கு உண்டான பாக்கியங்களை தருவானாக. ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.